ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து கீரையெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துருந்ததுங்க. கீரை பறிச்சே ரொம்ப நாள் ஆச்சு. வீடு மாற்றினதில் பார்த்திங்கன்னா செடியெலாம் ரொம்ப எல்லாமே வாடி போச்சு, சரியாகவே வளரலை. இப்போ தான் கொஞ்சம் வளர்ந்துருக்கு. சரின்னு இன்றைக்கி கீரை பறித்து சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரை பறிச்சிட்டு இருந்தேன். நம்ம வீட்டில் வளர்த்து நம்ம கீரை சமைக்கும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம கடையில் வாங்கி சமைக்கிறதுல அந்த டேஸ்ட்டு வராது. சின்ன சின்ன பாட்டில் கூட நம்ம வந்து கீரை வாங்குகிறோம்ல, அந்த குச்சிங்களை வந்து நட்டு வச்சோம்னா ரொம்ப ஈஸியாக வளர்ந்துருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இன்றைக்கி வந்து கலப்பு கீரை தான் செஞ்சுருக்கேன். செடிங்களில் இருந்த எல்லா கீரையும் பறித்து எடுத்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா பொடியாக இருக்கும்ல அந்த பொன்னாங்கண்ணி, பெரிய பொன்னாங்கண்ணி, சின்ன பொன்னாங்கண்ணி எல்லாமே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தான் வளர்ந்துருக்கு எல்லாத்துலேயும். அது எல்லாத்தையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். மணக்கத்தக்காளி கீரை பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்திருக்கு. ஸோ அதனால் அதை நான் பறிக்கலை. நல்லா பெருசானதுக்கப்புறமா அதில் இருந்த பழம்லாம் நல்லா காய்க்குங்க, சூப்பராக இருக்கும். மணக்கத்தக்காளி பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது வந்து வாய் புண்ணுக்கு, வயிற்று புண்ணுக்கெல்லாம் நல்லது. அதனால் மணக்கத்தக்காளி கீரை வந்து நம்ம கண்டிப்பாக வீட்டில் முடிஞ்ச அளவு வளர்க்குறதுக்கு ட்ரை பண்ணணும். கீரையெல்லாம் பறித்து எடுத்துட்டேன். இப்போ தான் பூ விட்டுருக்கு பாருங்கள் மணக்கத்தக்காளி கீரையில். கீரையெல்லாம் பறித்து எடுத்துட்டேங்க. இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் கீரை கிடச்சிருக்கு. டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம எல்லா கீரையும் மிக்ஸ் பண்ணி செய்கிறனால ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பச்சை பசலைக்கீரை, இதுவும் கொஞ்சம் இருந்தது, அதையும் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பெரிய பொன்னாங்கண்ணி கீரையை வந்து காம்பெலாம் இல்லாமல் கீரை மட்டும் உருவிட்டு அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி சேர்க்கும் போது கீரை வந்து நல்லா ருசியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. கீரையெல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா அலசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இல்லைனா இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்றனால நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாயும் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உருவிட்டு இந்த குச்சிங்களையே அப்படியே நம்ம நட்டு வச்சிட்டோன்னா சூப்பராக வளர்ந்துருங்க. வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணதுனால பார்த்திங்கன்னா எல்லா செடியுமே ரொம்ப வாடி போச்சு. அதை வந்து காப்பாற்றி எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கே எனக்கு 2 மாதம் ஆச்சுங்க. இப்போ தான் எல்லா செடியும் கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு. எல்லா செடியும் நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா நான் வீடியோ போடுறேன். கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் வெந்துடும். கீரை வந்து தாளிக்கும் போது நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்க்கறனால கீரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்குங்க. ஜீரகம் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க கீரையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா சீக்கிரமே வெந்துடுங்க. 10 நிமிஷத்தில் வெந்துடும் இந்த கீரை. ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு வேக வச்சிடலாம். வெந்ததுக்கப்புறமா தேங்காவை திருவி சேர்த்துட்டோன்னா சூப்பரான கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு இதுதான் செஞ்சிருந்தேன்.
நம்ம இதை வந்து சாப்பாடோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. வேறு எதுவுமே நம்மளுக்கு சைடிஷ் தேவையில்லை. சூப்பரான கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். யாருக்கெல்லாம் கீரை பொரியல் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.